வணக்கம். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சந்திர பகவானின் ஆட்சி வீடான கடகம் ராசியில் வக்ரம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருந்த புத்திக்கு அதிபதியான கல்விக்கு நாயகரான புதன் பகவான் இந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஆகஸ்ட் மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். இந்த புதன் பகவானின் வக்ர நிவர்த்தி காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் தாமாகவே நடக்கப் போகின்றது என்று சொல்லக்கூடிய வகையில் என்னென்ன நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் ஏற்பட போகின்றது என்று பார்ப்போம். மேலும் இவைகள் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் என்ன மாதிரியான நன்மைகளை புதன் பகவான் அள்ளிக் கொடுக்கிறார் என்பதை பார்ப்போம். மேலும் உங்களுடைய குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் தொழில் வியாபாரம் உத்தியோகம் ரீதியாகவும் அரசியல் துறை கலைத்துறை படித்துக் கொண்டிருப்பவர்கள் விவசாயத்தில் உள்ளவர்கள் என அனைவருக்கும் எப்படிப்பட்ட நன்மைகளெல்லாம் ஏற்படுகின்றது என்பதையும் இந்த பதிவில் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் ஆழமாகவும் சற்று சுருக்கமாகவும் பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் கிரகங்களின் சஞ்சார நிலைகளை பார்ப்போம். ரிஷபத்தில் செவ்வாய் பகவானும் குரு பகவானும் சேர்க்கை பெற்று குருமங்களயோகத்தை பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார்கள். கடகம் ராசியில் புதனும் சூரியனும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். கன்னியில் கேது பகவானும் கும்பத்தில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வக்ரநிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மீனம் ராசியில் ராகு பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திற்கும் ஒன்பதாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன் பகவான். புத்திக்கு அதிபதியாக கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு மிகவும் சகாயமானவராக கருதப்படுகிறது. ஏனெனில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியின் நட்பு கிரகமாக புதன் பகவான் திகழ்கிறார். இப்படிப்பட்ட புதன் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலமாக பயணிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் புதன் வக்ரம் நிவர்த்தி பெறுவது கண்டிப்பாக நீங்கள் எதிர்பாராத நல்ல யோகங்கள் உங்களுக்கு உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான சிறப்பான நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு என்பதை தீர்க்கமாக துல்லியமாக புதன் பகவான் தெளிவுபடுத்துகிறார். புதன் உங்களுடைய ராசிக்கு இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும்போது அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுப்பார். அவ்வாறான இடங்களில் ஒரு இடமான ராசிக்கு ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திற்குள் புத்திக்கு அதிபதியான புதன் வக்ரம் நிவர்த்தி பெற்று வலிமை பெறுவதால் நீங்கள் எதிர்பாராத பல்வேறு விதங்களான நன்மைகளை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். மேலும் வக்ரம் நிவர்த்தி பெற்ற புதன் ராசிக்கு ஏழிலிருந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்வையிடுகிறார். எனவே பல்வேறு விதங்களில் உணர்ச்சிவசப்பட்டு தவறான முடிவுகளை எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செயல்பட்டு கொண்டிருந்த சூழ்நிலைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் சிரமங்கள் சிக்கல்கள் என அனைத்தையும் சரி செய்வதற்கான நல்லபல யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் புத்திக்கு அதிபதியான புதன் கண்டிப்பாக மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அள்ளி கொடுக்கிறார்.
இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு மிகவும் சாதகமாக புதன் பயணிக்கிறார். எனவே எதிர்பாராத விதத்தில் புதிய யோகங்கள் மிகவும் பலமாக நிறைந்து கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்ததை விட திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் தானாகவே அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. புதிதாக வீட்டுமனை வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சியிலும் மிகப்பெரிய அளவிலான வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான முதல் தர யோகம் உண்டு. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் எளிதில் இனிதாக கைகூடும். உங்களுடைய உடல் உபாதைகள் உள்பட பல்வேறு விதங்களான சங்கடங்கள் நிவர்த்தி அடைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் பலமாக கிடைக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் காணாமல் போவதற்கான யோகங்களை புத்திக்கு அதிபதியான புதன் பகவானின் வக்ரநிவர்த்தி காரணமாக வாரி வழங்குகிறார். புதன் பகவானை பொறுத்தமட்டில் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று கூறப்படுவதுண்டு. இதற்கு என்ன அர்த்தமென்றால் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவானை குறிக்கிறது. உங்களுக்கு குருபகவானின் வலிமையான பலம் இருப்பதை விட புதன் பகவானின் பலமிருக்க வேண்டும் என்பதையே மறைமுகமாக கூறப்படுகிறது. என்பது மட்டுமல்லாமல் கலை கல்வி புத்தி வித்தை என அனைத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன் பகவான் மட்டும்தான். நீங்கள் எந்த காரியத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அவற்றிற்கு செயல்வடிவம் கொடுத்து வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கு புதன் பகவானின் அனுக்கிரகம் அருள் ஆசிகள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் அதிக அளவிலான வருமானங்களை பெறுவதை நாம் பார்க்க முடிகிறது. உங்களுடைய வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடியவர் நவக்கிரகங்களிலேயே புதன் பகவான் மட்டும்தான். இவ்வாறான புதன் பகவான் ஒரு சிறப்பான விசித்திரமான கிரகம் என்றுதான் கூற வேண்டும். ஏனெனில் செவ்வாய் பகவானைப் போலவே புதன் பகவானும் ஒரு ஆதிபத்திய கிரகம் என்றுதான் நவக்கிரக நிலைகள் தெளிவுபடுத்துகின்றன. ஜோதிட ரீதியாக பார்க்கின்றபோது மிதுனம் ராசியில் புதன் ஆட்சி பெறுகிறார். புதன் தன்னுடைய ஆட்சி வீடான மற்றொரு வீடான கன்னிராசியில் உச்சம் பெறுகிறார். மீனம் ராசியில் நீச்சம் அடைகிறார். ஞானம் அறிவு போன்ற இரண்டிற்கும் இவரே நாயகனாக திகழ்ந்து பட்டறிவு படிப்பறிவு இரண்டையும் உங்களுக்கு ஏற்படுத்தி உணர்த்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் மெய்ஞானம் விஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர் இந்த புதன் பகவான் தான். இந்த மாதிரியான புதன் பகவான் புதன்கிழமை என்று கூறப்படுவது நவக்கிரக புதன் பகவானே. புதன்கிழமைகளில் நவக்கிரகங்களை ஒன்பது முறை சுற்றி வந்து நீங்கள் வழிபட்டால் நீங்கள் வேண்டியது எல்லாம் இந்த புதன் உங்களுக்கு அள்ளிக் கொடுப்பார் என்பது ஐதீகமாகும். இந்த மாதிரியான புதன் பகவானின் லக்னங்களில் பிறந்தவர்கள் அவரின் அனுக்கிரகம் குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழிக்கு அருகில் இருக்கக்கூடிய திருவங்காடு என்று சொல்லக்கூடிய ஊரில் குடிகொண்டிருக்கும் வேதாரண்யேஸ்வரரை புதன்கிழமை தினங்களில் சென்று வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கிடைக்கும். அதேபோன்று சென்னையில் இருக்கக்கூடியவர்கள் குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கக்கூடிய கோவில் ஊரில் குடிகொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வழிபட்டால் கூடுதல் சிறப்பு அதிர்ஷ்டயோகங்களும் நன்மைகளும் பலன்களும் நிறைந்து கிடைக்கும் என சாஸ்திரம் குறிப்பிடுகிறது.
என்பது மட்டுமில்லாமல் புதன் பகவானுக்கு ஏற்ற கிழமை புதன்கிழமை. புதன் பகவானுக்கு ஏற்ற ராசி மிதுனம் ராசி கன்னிராசி. மேலும் புதன் பகவானுக்கு ஏற்ற திசை வடகிழக்கு. புதன் பகவானுடைய அதிதேவதை மகாவிஷ்ணு பிரத்தியங்க தேவதை ஸ்ரீமன்னாராயணன் என்றும் ஜோதிட சாஸ்திரத்தில் குறிப்பிடப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் புதன் பகவானுக்கு ஏற்ற நிறம் பச்சை நிறம். எனவே தான் புதன் பகவானுக்கு பச்சை நிற வஸ்திரம் அணிவிக்கப்படுகிறது. புதன் பகவானுடைய வாகனம் குதிரை. புதன் பகவானுக்கு விருப்பமான நெய்வேத்தியம் பச்சை பயிறு. வெண்காந்தல் மலர் கொண்டு அர்ச்சனை செய்வது மிகச்சிறப்பு என்று கூறப்படுகிறது. புதன் பகவானுக்கான ஆபரணம் மரகதம் என்று சாஸ்திரம் கூறுகிறது. திருவெங்காடு ஸ்தலபுராணம். இந்த திருவெங்காடு புதன் பகவானை வழிபட சிறந்த இடம். புதன் பகவான் உச்சம் பெறுவது புரட்டாசி மாதம், ஆட்சி பெறுவது ஆனி மாதமாகும். புதன் பகவானின் நட்சத்திரங்களாக கருதப்படுகின்ற கேட்டை, ஆயில்யம், ரேவதி ஆகியவை வருகின்ற புதன்கிழமைகளில் வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்வது உங்களுக்கு மிக மிக சிறப்பு வாய்ந்த கிரக சஞ்சாரம் என்றுதான் கூறப்படுகிறது. இந்த புதன் பகவான் வக்ரம் நிவர்த்தி பெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் மகரம் ராசியை சேர்ந்த உத்திராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப சூழ்நிலையில் மேலும் என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்களெல்லாம் முன்னேற்றங்களெல்லாம் ஏற்படுகின்றது என்று பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சுக்கிரன் சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் சுக்கிர பகவானுக்கு எட்டாமிடம் வலுவான இடமாக கருதப்படுகிறது. எனவே சுக்கிர பகவானால் நல்லபல அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் சுக்கிரன் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனிக்கு நண்பராக இருக்கிறார். மேலும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் நிழல் கிரகமென்று கருதப்படுகின்ற ராகு சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். ராகு மூன்றாமிடத்தில் வலுவாக சஞ்சரிப்பது உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான மனதைரியமும் புத்துணர்ச்சியும் உற்சாகமும் ஆற்றல்களையும் ராகு ஏற்படுத்திக் கொடுப்பார். இதுவரையிலிருந்து கொண்டிருக்கின்ற அத்தனை விதமான துன்பங்களும் இந்த காலகட்டத்தில் மறைந்து போகும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் சொத்து வாங்குவது, இடம் வாங்குவது, பூமி வாங்குவது, வீடு வாங்குவது, வண்டி வாகனங்கள் வாங்குவது, பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்குவது போன்ற முயற்சிகளிலிருந்து வந்த தடைகள் தாமதங்கள் அடித்து நொறுக்கப்பட்டு உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. வெளிநாட்டிற்கு சென்று பணி செய்ய வேண்டும், அதிக அளவில் பணம் சம்பாதிக்க வேண்டுமென்று எண்ணிக்கொண்டிருப்பவர்களுக்கு அதற்கான முயற்சிகளை தற்போது மேற்கொண்டால் அவற்றில் மிகப்பெரிய அளவிலான வெற்றிகள் இனிதாக எளிதாக நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே வெளிநாட்டில் நல்ல ஒரு நிறுவனத்தில் அதிக அளவிலான ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைப்பதற்கான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் அதிகம் உள்ளது. வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணங்களை மேற்கொள்பவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் லாபங்களும் இந்த புதன் வக்ரநிவர்த்தி காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு.
மேலும் உங்களுடைய சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏழரை சனியின் கடைசி காலகட்டமாக இருந்தாலும் சனி பகவான் தற்போது வக்ரநிலையிலிருப்பதால் அவர் உங்களுக்கு நற்பலன்களை நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில்தான் இரண்டாமிடத்திலிருக்கின்றார். எனவே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் பிரம்மாண்டமான வெற்றிகள் நிறைந்து கிடைக்கிறது. புதன் சுக்கிரன் குரு ராகு என நான்கு கிரகங்களும் உங்களுக்கு பக்க பலமாகவும் ஆதரவாகவும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த கிரகநிலைகளால் உங்களுக்கு பல்வேறு விதங்களான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணப்புழக்கங்கள் சரளமாக இருக்கும். வருமானங்கள் அதிகரிக்கும். மேலும் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் ஏதோ ஒரு வகையில் அதிக அளவிலான வருமானங்கள் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய கைகளில் பணம் கட்டுக்கட்டாக புரளுவதற்கான யோகங்கள் உண்டு. சனி ராசிக்கு இரண்டாமிடத்தில் வக்ரநிலையிலிருப்பதால் உங்களுடைய அலைச்சல்கள் குறைந்து மறையும். உடல் உழைப்பு பணிச்சுமை எளிதாகும். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் செவ்வாய் பகவானும் குரு பகவானும் சேர்க்கை பெற்று குருமங்களயோகத்தை வலுவாக ஏற்படுத்துகிறார்கள். எனவே உங்களுடைய வாழ்க்கையில் சொந்த வீடு அல்லது நிலம் அமையக்கூடிய யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. மேலும் திருமணம் சம்பந்தமான விஷயங்களில் வெற்றிகள் கிடைக்கும். என்பது மட்டுமல்லாமல் திருமணமாகி நீண்ட காலங்களாக குழந்தை இல்லாமல் இருப்பவர்களுக்கு புத்திரபாக்கியம் நிறைந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சனி பகவான் ராசிக்கு இரண்டாமிடத்தில் வக்ரகதியிலிருப்பதால் அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் அமையும். இந்த நேரத்தில் உங்களுடைய பேச்சுத் திறமை அதிகரித்து உங்களுடைய பேச்சால் மற்றவர்களை கவர்ந்திழுத்து உங்களுடைய காரியங்களை எளிதில் சாதித்துக் கொள்வீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் சக ஊழியர்கள் மேலதிகாரிகள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிரகநிலைகளின் சஞ்சார நிலைப்படி கூறப்படும் பரிகாரம் என்னவென்று பார்க்கின்றபோது பக்கத்திலிருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலுக்கு சென்று இரண்டு நெய்த்தீப விளக்கு போட்டு வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் அளவற்ற நன்மைகள் நிறைந்து கிடைக்குமென்பதில் சந்தேகமில்லை.